ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28/1/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிராமணர்களின் தர்மம் மற்றும் கர்மம். தன்னை பிரம்மா வாய்வழி ஞானம் கேட்டு பிறந்த பிராமணன் அப்படின்னு நினைக்கிறீர்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பிராமணர்களுடைய தர்மம் மற்றும் கர்மம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. தர்மம் அப்படின்னா முக்கியமான தாரணை, அது சம்பூர்ண தூய்மை. சம்பூர்ண தூய்மையினுடைய விளக்கத்தை தெரிஞ்சிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எண்ணம் மற்றும் கனவில கூட தூய்மையின்மையினுடைய அம்சம் மாத்திரம் கூட இல்லாமல் இருப்பது, அந்த மாதிரி உயர்ந்த தாரணை செய்கிறவங்க தான் உண்மையான பிராமணர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த தாரணையின் மகிமையை தான் உயிரே சென்றாலும் தர்மத்தை விடக்கூடாது அப்படின்னு வர்ணனை இருக்குது. அந்த மாதிரி தைரியம் உள்ள, அந்த மாதிரி திட நிச்சயம் செய்பவராக தன்னை நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. எந்த விதமான சூழ்நிலையிலும் தன்னுடைய தர்மம், அதாவது தாரணைக்காக எதையாவது தியாகம் செய்ய வேண்டியிருக்குது, சகித்து கொள்ள வேண்டியிருக்குது, எதிர்கொள்ள வேண்டியிருக்குது, துணிச்சல் வைக்க வேண்டியிருக்குது அப்படின்னா மிகவும் குஷியோடு செய்வீங்களா? பின்னடைய மாட்டீர்களே, பயப்பட மாட்டீர்களே அப்படிங்கிறாங்க பாபா. தியாகத்தை தியாகம் அப்படின்னு நினைக்காம பாக்கியம் அப்படின்னு அனுபவம் செய்வதைத்தான் உண்மையான தியாகம் அப்படின்னு சொல்கிறது. உண்மையான தியாகம் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, தியாகத்தை தியாகம் அப்படின்னு நினைக்காம அதை பாக்கியம்னு அனுபவம் செய்வது. ஒருவேளை எண்ணத்தில் வார்த்தையிலும் நான் இந்த தியாகம் செஞ்சேன் அப்படிங்கிற இந்த பாவனையான வார்த்தைகள் வெளியாகுது அப்படின்னா அதற்கான பாக்கியம் உருவாவது இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. எப்படி பக்தி மார்க்கத்தில் எப்பொழுது பலி கொடுக்குறாங்களோ அப்போது பலி கொடுக்கப்படும் அந்த மிருகம் கொஞ்சம் கத்துது அல்லது கதறுது அப்படின்னா கூட அதை மகா பிரசாதம் அப்படின்னு ஏற்றுக்க கொள்ளப்பட மாட்டாது. அதன் பிறகு அதை பலியாக கருத மாட்டாங்க. இதுவும் தற்பொழுதைய நிகழ்வினுடைய ஞாபகார்த்தமாக நடந்துட்டுருக்குது. ஒருவேளை தியாகம் செய்வதுடன் நான் தியாகம் செஞ்சேன் அப்படிங்கிற எண்ணம் எழுது, பெயர் புகழ் மரியாதை வந்தது அப்படின்னா அது தியாகம் கிடையாது, அது பாக்கியம்னு சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி தாரணை செய்பவரை தான் உண்மையான பிராமணன் அப்படின்னு சொல்கிறதுன்னு சொல்கிறாங்க பாபா.
பிராமணர்கள் மூலமாக யஜ்யத்தை படைக்கிறீங்க. இந்த மகா யஜ்யத்தில் பழைய உலகின் ஆகுதி விழுந்த பிறகு யஜ்யம் முடிவடையணும். ஆகையினால பழைய உலகம் ஆகுதியாக விழுவதற்கு முன்னாடி பொறுப்பாளராக ஆகியிருக்கும் பிராமணர்கள் தன்னுடைய பழைய வீணான எண்ணம் மற்றும் தீய எண்ணம், அதை தான் எண்ணங்களினுடைய படைப்புன்னு சொல்லப்படுது. இந்த பழைய எண்ணங்களினுடைய படைப்பை, பழைய சுபாவம் சமஸ்காரம்ங்கிற படைப்பை மகா யஜ்யத்தில் சுவாகா செய்திருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை தன்னுடைய எல்லைக்குட்பட்ட படைப்பை சுவாகா செய்யலை, தன்னிடம் இருக்கும் ஒவ்வொன்றையும் ஆகுதியாக போடலை அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட பழைய உலகத்தினுடைய ஆகுதி எப்படி விழும்? யஜ்யத்தின் முடிவிற்கான ஆதாரம் ஒவ்வொரு பிராமணனும் பொறுப்பாளராக இருக்கிறாங்க. ஆகினால தானம் செய்யும் நற்காரியத்தை முதல்ல தன்னுடைய வீட்டில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருக்கணும். ஆகினால ஆகுதி போட்டிருக்கேனா அப்படின்னு தன்னுடைய மனதிற்குள்ள சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. சம்பூர்ண இறுதி ஆகுதி என்னன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. எப்படி ஆத்ம ஞானி ஆத்மா பரமாத்மாவுடன் ஒன்றரை கலந்துடுது, அதுதான் ஆத்மாவுடைய சம்பூர்ண நிலைன்னு அப்படின்னு நம்புகிறாங்க. இந்த இறுதி ஆகுதினுடைய சொரூபம் நான் எனது அப்படிங்கிறது முடிஞ்சிடணும். பாபா பாபா என்று தான் இருக்கணும். வார்த்தைகள் வாய் மூலம் மற்றும் மனதிலிருந்து வெளியாகணும். அதாவது தந்தையில் நிரம்பிடணும். இதைத்தான் கலந்து விடுவது, அதாவது சமமாக்கி விடுவது அப்படின்னு சொல்கிறது. இதே தான் இறுதி ஆகுதி அப்படின்னு சொல்கிறது. எண்ணம் கனவுல கூட தேக உணர்வின் நான் என்னுடையது என்பது இருக்க வேண்டாம். அனாதி ஆத்மீக சொரூபத்தின் நினைவு இருக்கட்டும். பாபா பாபா அப்படின்னு முடிவில்லாத ஓசை இருக்கட்டும். ஆதி பிராமண சொரூபத்தில் தர்மம் மற்றும் கர்மத்தில் தாரணை இருக்கணும். இவரைத்தான் உண்மையான பிராமணன் சொல்றது. அந்த மாதிரி உண்மையான பிராமணர்கள் தான் யஜ்யத்தின் முடிவுக்கு பொறுப்பாளராக ஆகிறாங்க. யஜ்யத்தை படைப்பவர்களாகவோ ஆகியிருக்கீங்க. இப்போ முடிவிற்கும் பொறுப்பாளராக ஆகுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அதாவது தன்னுடைய இறுதி ஆகுதியை போடுங்க. அப்படி எல்லைக்கு அப்பாற்பட்ட பழைய உலகத்தினுடைய ஆகுதியும் விழுந்தே விடும். இப்போ என்ன செய்யணும்னு புரிஞ்சுதான்னு கேட்குறாங்க. சம்பூர்ணம் ஆவதற்காக இதுதான் சகஜ சாதனம். சம்பூர்ண ஆகுதி கொடுக்கணும். இதைதான் சம்பூர்ண சுவாகா அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா சுவாகா ஆயிடுச்சா அல்லது இனிதான் ஆகணுமா? இறுதி ஆகுதி இறுதி நேரத்தில் தான் போட வேண்டுமா?
எப்போ நீங்களே போடுவீங்களோ அப்போ தான் மற்றவர்களை போட வைக்க முடியும். செய்வோம் என்று அப்படி நினைக்காமல் இப்பொழுது செய்தே தான் ஆகணும். எப்படி கேட்பதற்காக சாதக பறவை மாதிரி இருக்கீங்க, அவரை சந்திப்பதற்காக நம்முடைய வாய்ப்பு முதல்ல வரணும் அப்படின்னு திட்டங்களை போடுறீங்க. ஆகையினால யார் இந்த மாதிரி யோசிக்கிறாங்களோ அவங்க அழிப்பதற்காகவும் முதல் வாய்ப்பை எடுத்துக்கங்க, செய்வதில் முதல் வாய்ப்பை எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி சம்பூர்ண ஸ்வாகா ஆகக்கூடிய, சம்பூர்ண ஆகுதி போடக்கூடிய, தன்னுடைய மாற்றம் மூலமாக உலக மாற்றத்திற்கான பொறுப்பாளர் ஆகக்கூடிய உண்மையான பிராமணர்களுக்கு, தந்தைக்கு சமமான சம்பூர்ண பிராமணர்களுக்கு, மிக உயர்ந்த தர்மம் மற்றும் கர்மத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.